வணக்கம், அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்ம எடுக்கக்கூடிய பாடம் என்னவென்றால் ஆழி கடைதல், அமுதத்தை தயார் பண்ணுதல். இதை எப்படி நம்ம தயார் பண்ணுவது என்று இப்போ ஒரு சிறிய பட விளக்கத்தோடு ஒரு குறிப்போடு நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னால் அகத்திய பெருமானை வணங்கி, அனைத்து சித்தர்களையும் வணங்கி, என் குருவை வணங்கி இந்த பாடத்துக்கு இப்போ போகலாம். யூகி முனிவர் ரொம்ப அற்புதமாக அழகாக பாடியுள்ளார். அவர் என்ன சொல்கிறார்னா, ஆழி கடைந்து அமுதமது அக்கரியார், அச்சலத்தில் ஊழியரின் உப்பெடுத்து ஊட்டறியார், 7 சட்டை வாங்கி ரச கட்டறியார். இப்படி நம்மளுக்கு ஒரு குழு கொடுத்துருக்காங்க. அதை எப்படி நம்ம தயார் பண்ணணும் அப்படிங்கிற பொருள் அது ஆரம்பத்துலேருந்து அண்டக்கல் ப்ராசஸ் அப்படின்னு போயிட்டுருக்குது. இப்போ அது அண்டக்கல் கடைந்து வெள்ளை, சிகப்பு, கருப்பு திரவங்களான அமுதத்தை உண்டாக்க தெரிய வேண்டும். அப்பொழுதுதான் அந்த அமுதத்தை எவ்வாறு நாம் பயன்படுத்த முடியும் என்று தெரிந்து கொள்ள வேண்டும். இப்போ அதை ஒரு சின்ன ஒரு சிம்பிள் குழு ஒன்று கொடுக்குறேன். உடலை தன் உடலின் நீரானலை கொண்டு கரைக்கப்பட வேண்டும். உடலை கரைக்க வேண்டும். அப்படி கரைத்த பின்னாடி இயற்கை நெருப்பால் சமைக்கப்பட வேண்டும். என்ன, அது கெந்தி நெருப்பாக மாறிவிடும். அது அகரம் ஆகிய ஆவியாகி வெளியே சொட்டும். உகரம் உப்பாகி கீழே தங்கும். இது பல ஆயிரம் கோடி வருஷமாக இருட்டு அறையில் அது உள்ளே இருக்கப்பட்டது. அதை இயற்கையாகவே எடுத்து நம்ம அந்த இருட்டு குகையிலிருந்து வெளி கொண்டு வந்து அதை எப்படி பக்குவப்படுத்தி சாப்பிட்ற அமுதமாக மாற்ற வேண்டும் என்பது சின்ன சின்ன விளக்க முறையில் சித்தர்களின் குறிப்பு முறையாக இதை எடுத்து நம்ம படிக்கும்போது, அதை ஒவ்வொரு ப்ராசஸாக செய்யும்போது நம்மளுக்கு நம்ம அறிவு கண்ணுக்கு அது வெளிப்படுது. அந்த அந்த பழத்தை, அதுக்கு பேர் தான் ஞானப்பழம் அப்படின்னு சித்தர்கள் குறிப்பிடுறாங்க. அந்த ஞானப்பழம், அந்த அமுதத்தை எப்படி உண்டால் உடம்புக்கு என்னென்ன பாதிப்புகளிலிருந்து வெளிப்படும், அது என்னென்ன நம்ம உடம்புக்கு என்ன கொடுக்கும் அப்படிங்கிறது எல்லாமே பல நூல்களில் குறிப்பிட்டிருக்காங்க. வாசியோகம், காயகற்பம், நோயில்லா வாழ்வு, மரணமில்லா பெருவாழ்வு, இப்படி நிறையா குறிப்புகள் நம்மளுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அதை சரிவர நம்ம செஞ்சோம்னா கண்டிப்பாக அவங்க சொன்ன மாதிரி நம்ம இருக்க முடியும். நம்ம என்ன பண்ணலான்னா, அடுத்த பாடத்தில் இதை எப்படி சாப்பிடுவது, அதை எப்படி தயார் பண்ணுவது அப்படிங்கிறத நான் அடுத்ததில் உங்களுக்கு கொடுக்குறேன்.